சமாதானமும் கருணையும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், நபி அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் சஹாபி பெண்மணிகள் மீதும், நபி அவருடைய குடும்பத்தார்கள் மீதும், இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைந்த உண்மையான மூமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதும், இந்த ஜும்மாவுடைய நாளிலே ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக வேண்டியும், அதற்கு முன்பதாக பேசப்படக்கூடிய உபதேசத்தின் அடிப்படையில் தங்களது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியத்தோடு முன்கூட்டியே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்றோட்டமாக ஆமீன். அல்லாஹ் தாலா இந்த வாழக்கூடிய காலகட்டத்தில் எந்தவித சக மனிதர்களுக்கும் துரோகங்களும் அநியாயங்களும் பாவங்களும் செய்து விடாமல் எல்லா நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை அஞ்சி வாழக்கூடியவர்களாக நபி அவருடைய சுன்னத்தான வாழ்க்கை வழிமுறையை நெறிமுறையை தங்களது வாழ்க்கை வழிமுறையாக ஏற்று அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியம் பெற்ற மக்களாக உண்மை மூமின்களாக வாழ்ந்து உண்மை முஸ்லிம்களாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவரும் தந்தருள் புரிவானாக ஆமீன். இந்த ஜும்மாவுடைய நாளில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, பல ஜும்மாவுடைய பயான்களில ஜும்மாவுடைய சிறப்புகளை பற்றி பல முறை பேசினாலும் நமது சமுதாயத்திற்கு நினைவுபடுத்தக்கூடிய ஒரு கட்டாயத்தில் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கணும். அந்த அடிப்படையில ஜும்மாவுடைய நாளினுடைய மகத்துவத்தை பற்றியும், இந்த ஜும்மாவுடைய நாளினுடைய சிறப்பை பற்றியும், அதனுடைய கண்ணியத்தை பற்றியும், ஜும்மாவுடைய நாளில நாம் செய்யக்கூடிய செய்யக்கூடாத சில காரியங்களை பற்றியும் இன்ஷா அல்லாஹ் இந்த உரையில பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த உம்மத்தாக இருக்கக்கூடிய நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் பாக்கியம் என்னவென்று சொன்னால் இந்த வெள்ளிக்கிழமை தான். இந்த ஜும்மாவுடைய தினத்தை இந்த மனித சமுதாயத்திற்கு, அதுவும் குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு கொடுத்து, அதில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை கொடுத்து, அதில் அமல் செய்தால் அது அந்த நேரத்தில் துவா செய்தால் அதை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு நசீபை கொடுத்து, அந்த நாளை ஒரு சிறிய பெருநாளாக இந்த உம்மத்திற்கு கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால், இந்த நாளினுடைய மகத்துவத்தை நம்முடைய சமுதாயம் கொஞ்சம் என்ன செய்யணும், விளங்குறதுக்கு கடமைப்படணும். அல்லாஹ் தாலா மாதங்களை 12ஆக ஆக்கி அந்த மாதங்களிலே சில மாதங்களை சிறப்புக்குரியதாக ஆக்கியிருக்கிறான். அதுல சில வாரத்தில் 7 நாட்கள் என பிரித்து அந்த 7 நாட்களில சில நாட்களை சிறப்பாக ஆக்கியிருக்கிறான். அதில் குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நாளில் மிகவும் சிறப்பாக இந்த உம்மத்திற்கு ஆக்கி கொடுத்திருக்கிறான். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த அளவுக்கும் எந்த ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் என்பது இல்லை. நம்ம பத்திரிகையெல்லாம் போடுற மாதிரி முபாரக்கான நன்னேரத்துலன்னு சொல்லி மார்க்கத்துல என்ன இல்லை, நல்ல நேரம் கெட்ட நேரம் என்பது அல்ல. ஆனால் மாறாக சில அமல்களின் மூலமாக, சில நன்மைகளை தருவதின் மூலமாக அந்த நாளில நடைபெற்ற சில சம்பவங்களின் மூலமாக அல்லாஹ் தாலா சில நாட்களை சில நாட்களை விட சிறப்பாக ஆக்கியிருக்கிறானே தவிர நல்ல நாள் கெட்ட நாள் இல்லை. அதே போலத்தான் மற்ற நாட்களை விட அல்லாஹ் தாலா இந்த ஜும்மாவுடைய நாளை சிறப்பாக ஆக்கியிருக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலேயே வெள்ளிக்கிழமையை மிகவும் சிறந்த நாளாகும். அன்றுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள், அன்றுதான் சொர்க்கத்திற்கும் அனுப்பப்பட்டார்கள், அன்றுதான் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார்கள், அன்றுதான் மிக முடிவு நாளும் மறுமை நாளும் நிகழும் என்பதாக சொல்றாங்க. இப்போ வெள்ளிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நாளாக இருக்கும் என்று சொன்னால் அந்த நாள்ல எல்லாமே நல்ல விதமாக நடந்திருக்கணும் இல்லையா? ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, அந்த நாள்ல தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டிருக்கிறாங்க, அந்த நாள்ல தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறாங்க, அந்த நாள்ல தான் நரகத்திலிருந்து அவங்க வெளியாக்கப்பட்டிருக்கிறாங்க, அந்த நாள்ல தான் மறுமை நிகழும் என்பதாக சில என்ன சொல்ற எச்சரிக்கையான விஷயங்களும் சில அபாயகரமான விஷயங்களும் இந்த நாளில் நடக்கும் என்பதாக என்ன செய்யறாங்க இந்த ஜும்மாவுடைய நாளே சொல்றாங்க. ஆக சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலேயே மிகவும் சிறப்புக்குரிய நாளாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஜும்மாவுடைய நாளே சொல்லியிருக்கான்னு சொன்னா இதனுடைய சிறப்புகளை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாம் தான் காலத்தால் பிந்தியவர்களாகவும் மறுமை நாளில் தகுதியில் முந்தியவர்களாகவும் இருக்கிறோம். நாம் தான் காலத்தால பிந்தியவர்களா, மற்ற சமுதாயத்தை விட மிகவும் கடைசியாக படைக்கப்பட்ட சமுதாயமாக இருக்கிறோம். அதே சமயத்துல நாளைக்கு மறுமையில முதன் முதலாக தீர்ப்பு சொல்லக்கூடிய சமுதாயம், முதன் முதலாக சுவனம் நுழையக்கூடிய சமுதாயமாகவும் யார் இருக்கா? இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயமா இருக்குது. எனினும் நமக்கு முன் வந்த ஒவ்வொரு சமுதாயமும் நமக்கு முன்பே வேதம் வழங்கப்பட்டனர். அவர்களுக்கு பின்புதான் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்குது, நமக்கு உண்டான இந்த வேதமாகிய குர்ஆனும் வழங்கப்பட்டிருக்குது. அல்லாஹ் நம் மீது விதியாக்கியுள்ள இந்த வெள்ளிக்கிழமையை அல்லாஹ் தாலா நமக்காக வேண்டி தேர்ந்தெடுத்திருக்கிறான். இந்த வெள்ளிக்கிழமையை பத்தி சொல்லும் எப்படி சொல்றாங்க, அல்லாஹ் தாலா இந்த சமுதாயத்திற்காக வேண்டி இந்த வெள்ளிக்கிழமை தேர்ந்தெடுத்திருக்கிறான். எப்படி தெரியுமா? வார வழிபாட்டு முறைகளில நாம் தான் அதுல முந்தியவர்களா இருக்கிறோம். நம்ம வெள்ளிக்கிழமையில நமக்கு பெருநாளாக இருக்குது, சனிக்கிழமையில யூதர்களுக்கு அவர்களுடைய தினமாக இருக்குது, ஞாயிற்றுக்கிழமையில கிறிஸ்தவருடைய தினமாக இருக்குது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில இந்த ஜும்மா பத்தி சொல்லும் பொழுது, இந்த ஜும்மாவுடைய சிறப்பை பத்தி சொல்லும் பொழுது ஈமான் கொண்டவர்களை பார்த்து அழைக்கிறார். ஈமான் கொண்டவர்களே, 62வது அத்தியாயத்துல 9வது வசனத்துல ஈமான் கொண்டவர்களே, நம்ம தான் ஈமான் கொண்டவர்கள், நம்மளை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான் இந்த ஜும்மாவுடைய நாளை பற்றி. ஜும்மாவுடைய நாளில் தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டுவிட்டு அல்லாஹுவை தியானிக்க பள்ளிக்கு விரைந்து செல்லுங்கள் என்பதாக ஈமான் கொண்ட நம்மளை பார்த்து சொல்றான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமாவை மொழிந்த அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு வழங்கப்பட்ட குர்ஆனையும் மறுமை நாளையும் மறுமையும் நம்பிய நம்மை பார்த்து அல்லாஹ் தஆலா கூப்பிட்டு சொல்றான், ஈமான் கொண்டவர்களே, பாங்கினுடைய சப்தத்தை நீங்கள் செவியுற்றால் எவ்வளவு பெரிய வியாபாரமாக இருந்தாலும் சரி, கோடி கணக்கில் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வியாபாரமாக இருந்தாலும் அந்த வியாபாரத்தை விட்டுவிட்டு பாங்கினுடைய சப்தத்திற்கு அழைப்பு கொடுத்தவர்களாக, பதில் கொடுத்தவர்களாக நீங்கள் ஜும்மாவுக்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு விரைந்து வாருங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா ஈமான் கொண்டவர்களுக்கு கட்டளையிடுகிறான். நீங்கள் அறிபவர்களாக இருப்பின் இதுவே உங்களுக்கு மிக மேலான நன்மையுடையதாகும் என்பதாக ஈமான் கொண்டவர்களை பார்த்து, இந்த ஜும்மாவுடைய நாளையில நீங்க வியாபாரம் செஞ்சீங்கண்டா அந்த வியாபாரத்தை விட்டுருங்க, பாங்கினுடைய சத்தம் கேட்டா நீங்க என்ன செஞ்சிருங்க, அல்லாஹ்வை தியானிப்பதற்காக வேண்டி பள்ளிவாசலை நோக்கி வேகமா வாங்க. பின்னாடி என்ன செய்யுங்க, ஜும்மாவுடைய தொழுகை நிறைவேற்றப்பட்டு விட்டால் பள்ளியிலிருந்து நீங்க வெளிப்பட்டு பூமியில் பரவி சென்று அல்லாஹுடைய அருளை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். அன்றியும் நீங்கள் வெற்றி அடையும் பொருட்டு அல்லாஹுவை அதிகம் அதிகம் தியானம் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா நம்மை பார்த்து சொல்கின்றான். ஜும்மாவுடைய இது முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா நீங்க என்ன செய்யுங்க, இந்த உலகத்துல நீங்க பறந்து போய் என்ன செய்யுங்க, செல்வத்தை தேடிக்கொள்ளுங்க, அல்லாஹ்வுடைய பரக்கத்தை நீங்க தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக இந்த மனித சமுதாயத்தை பார்த்து, குறிப்பாக ஈமான் கொண்டவர்களை பார்த்து சொல்றான். அதற்கு அடுத்தபடியாக சொல்றா, ஒரு சமயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்துபால என்ன செய்யறாங்க, பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வியாபார கூட்டம் வருது. சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, அந்த வியாபார கூட்டம் எங்க போயிருமோ, வியாபாரம் நமக்கு நடக்காம போயிருமோ என்பதாக பயந்து கூட என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிம்பர்ல நிற்கும் பொழுது அவர்கள் உரையாற்றி கொண்டிருக்கும் பொழுது என்ன செய்யறாங்க, விட்டுட்டு வியாபாரத்தின் பக்கமாக போயிடுறாங்க. எப்படி நம்முடைய சகோதரர் ஜும்மாவுக்கு வந்தாக்க ஜும்மாவில நமக்கு அழைப்பு வந்துருச்சு, போன்ல போன் வந்துருச்சு, நம்முடைய கான்டாக்ட்ஸ் இம்பார்ட்டன்ட் கால் வந்துருச்சு சொன்னா என்ன செஞ்சிருவாங்க, ஜும்மாவை விட்டுட்டு கூடி என்ன செஞ்சிருவாங்க, வெளியே போய் அந்த போனை பேசிட்டு வந்து உட்காரக்கூடிய சகோதரர் நம்ம பார்க்கிறோம். அந்த சகோதரருக்கு அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில இப்படி எச்சரிக்கை செய்யறான். அந்த தூதரை விட்டு கொண்டு போன அந்த சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் தாலா வந்து இப்படி எச்சரிக்கை செய்கிறான். நபியே, அவர்களில் சிலர் ஒரு வியாபாரத்தையோ அல்லது ஒரு வேடிக்கையோ கண்டால் அதன்பால் அவர்கள் சென்று விடுகின்றனர், மேலும் நின்ற வண்ணமே உம்மை விட்டு விடுகின்றனர். அல்லாஹ்விடத்தில் இருப்பது வேடிக்கையை விடவும் வியாபாரத்தை விடவும் மிகவும் மேலானதாகும். வேடிக்கையை விடவும் வியாபாரத்தை விடவும் மிகவும் மேலானதாகும். மேலும் அல்லாஹ் உணவளிப்பவரை மிகவும் மேலானவன் என்பதாக சொல்றான். நாம வியாபாரம் செஞ்சு அந்த நம்ம என்ன செய்யறது, வியாபாரத்துக்காக வேண்டி வியாபாரத்தை விட்டுட்டு வருவோம். ஜும்மாவுடைய பாங்கு சொல்லிட்டாங்க, நம்ம வந்துருவோம் அப்படின்னு சொல்லி நினைப்போம். அந்த நேரத்துல தான் சைத்தான் குறுக்குல வருவான். அந்த நேரத்துல வியாபாரம் அதிகமா நடக்கிற மாதிரி நமக்கு தோணும். நம்ம என்ன செய்யறது, சரி இன்னும் இருக்கு டைம் இருக்குது, இப்ப தானே 12:40 ஆகுது, இப்ப தானே 12:30 ஆகுது, போய்க்கலாம், 1 மணிக்கு தானே ஜும்மா, இங்கேயாவது 1 மணிக்கு ஜும்மா. சுன்ன ஜமாத்ல எல்லாம் இமாம் வெளியில ஒரு தமிழ்ல பயன் பண்ணுவாரு, மேடையில ஏறி அரபில பயன் பண்ணுவாரு. அரபில பயன் பண்றது இப்ப நம்ம போய்க்கலாம் சொல்லி என்ன செய்வாங்க, 4 பேத்துக்கு உட்காந்து பாவம் இமாம் என்ன செய்வாரு, பயன் பண்ணக்கூடிய விஷயத்த நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த சகோதரரை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்றான், உணவளிப்பவர்கள் மேலானவன் அல்லாஹ்வாக இருக்கிறான். ஆகையினால உங்களுடைய வியாபாரத்தை நீங்க விட்டுட்டு வந்துருங்க. அல்லாஹ்விடத்துல இருக்கிறது உங்களுடைய வியாபாரத்தை விட, வேடிக்கையை விட, இந்த உலகத்தினுடைய அலங்காரத்தை விட மேலானது அல்லாஹ்விடத்துல இருக்குது. ஆகையினால ஜும்மாவுடைய தினத்துல ஜும்மாவிற்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் உங்களுடைய வியாபாரத்தை விட்டுட்டு என்ன செஞ்சிருங்க, பள்ளியின் பக்கமாக விரைந்து வாருங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா ஈமான் கொண்டவர்களை பார்த்து சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால் இந்த ஜும்மாவுடைய சிறப்பை நாம விளங்கணும். ஏன் அடிக்கடி இந்த ஜும்மாவுடைய சிறப்பையே நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம்னு சொன்னா, நாம நம்முடைய விஷயத்துல இந்த ஜும்மாவுடைய விஷயத்துல கவனமற்றவர்களா இருக்கிறோம். இந்த ஜும்மாவுல எவ்வளவு நன்மைகள் கிடைக்குது, இந்த ஜும்மாவினால எவ்வளவு பெரிய பலன்கள் நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லி நம்முடைய சமுதாயம் என்ன செய்யல, விளங்காததின் காரணம் தொழுகையில மட்டும் வந்து கலந்து கொள்ளக்கூடிய சமுதாயமாக தான் இன்னைக்கு இஸ்லாமிய சமுதாயம் இருக்குது. அல்லாஹ் பாதுகாத்தலே தவிர அல்லாஹ் தஆலா இந்த ஜும்மாவுடைய நன்மையை பத்தி சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவர் வெள்ளிக்கிழமையில குளித்து விட்டு ஜும்மா தொழுகைக்காக சென்று அவருக்கு விதியில் எழுதப்பட்ட அளவு அவர் தொழுதுட்டு பிறகு இமாம் தமது சொற்பொழிவை முடிக்கிற வரைக்கும் வாயை மூடி மௌனமாக இருந்து உரையை கேட்டுவிட்டு அவருடன் சேர்ந்து தொழுகையை நிறைவேற்றுகிறார் என்று சொன்னால், ஜும்மாவிலிருந்து இந்த ஜும்மாவிலிருந்து அடுத்த ஜும்மா வரைக்கும் மேலதிகமாக இன்னும் அதிகமாக 3 தினங்கள், மொத்தம் 10 நாள். எப்படி சொல்றாங்க, ஒருவர் ஜும்மாவுடைய நாளையில சுத்தபத்தமா குளிச்சுட்டு பள்ளிக்கு தொழுவதற்காக வேண்டி பாங்குடைய ஓசையை கேட்டோன்னு என்ன செய்யறாரு, பள்ளிவாசலை நோக்கி பள்ளிவாசலுக்கு வர்றாரு. ஜும்மாவுடைய மிம்பர்ல ஏறுறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாரு, உள்ளாக்கு வந்து அமர்ந்து கொண்டு ஜும்மாவுடைய உரையை காது தாழ்த்தி கேட்டு அக்கம் பக்கத்துல பேசாம மௌனமாக இருந்து இந்த உரையை கேட்டு அந்த இமாமோடே சேர்ந்து ஜமாத்தாக தொழுது விட்டு அந்த ஜும்மாவை அவர் நிறைவடைந்தார் என்று சொன்னால், அந்த ஜும்மாவிலிருந்து அடுத்த ஜும்மா வரைக்கும், இனி நம்ம இருப்போமா இல்லையான்னு தெரியாது, இருந்தாலும் அடுத்த ஜும்மா வரைக்கும் இருந்து அதற்கு அதிகமாக 3 நாட்கள், மொத்தம் 10 நாட்களுடைய பாவங்கள் அவருக்கு மன்னிக்கப்படுகிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எவ்வளவு பெரிய சிறப்பு பாருங்க நம்ம இந்த ஜும்மாவில். ஒரு அரை மணி நேரம் இருக்குமா இந்த ஜும்மாவுடைய தினத்துல? 1 மணிக்கு வந்து உட்காடுறோம், 1:30 மணிக்கெல்லாம் போயிடுறோம். இந்த அரை மணி நேரத்துல நமக்கு 10 நாளுடைய பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னால் இந்த ஜும்மாவுடைய நன்மையை இழக்காதவர்களாக நாம் இருக்கணும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில். மேலும் அதிகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வெள்ளிக்கிழமைகளை வந்து விட்டால் வானவர்கள் ஜும்மா தொழுகைக்காக வேண்டி வந்துடுறாங்க. ஜும்மாவுடைய தொழுகை எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அந்த பள்ளிவாசலுக்கு வெளியில வந்து நிக்கிறாங்களா வானவர்கள். யாரு? அட்டனன்ஸ் போறதுக்கு வந்து நிக்கிறாங்க. யார் யாரெல்லாம் வர்றான் அப்படின்னு சொல்லி அட்டனன்ஸ் போறதுக்கு நிக்கிறாங்க. எது வரைக்கும் நிப்பாங்க தெரியுமா? ஜும்மாவுடைய அந்த உரையை தொடங்குவதற்காக வேண்டி எப்பொழுது இமாம் வந்து மிம்பர்ல ஏறுகிறாரோ அப்பயே அவங்க என்ன செஞ்சிருவாங்க, ரிஜிஸ்டரை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்ப நம்ம எப்ப வரணும்? 1 மணிக்கு ஜும்மான்னு சொன்னா 12:50 12:55க்கு என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் ஜும்மாவுடைய தொழுகை நிறைவு செய்வதற்கு பள்ளிவாசலுக்குள்ள வந்து அமர்ந்தோன்னு சொன்னா இந்த நன்மைகளை நமக்கு கிடைக்கும். யார் ஒருத்தர் வெள்ளிக்கிழமைகள்ல ஜும்மா வெள்ளிக்கிழமை வந்து விட்டால் வானவர்கள் ஜும்மா தொழுகை நடைபெறும் வாசல்ல ஒவ்வொரு நுழைவாயிலும் நின்று கொண்டு முன்னால வந்து அவங்களை என்ன செய்வாங்க, அட்டண்டன்ஸ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்பொழுது வந்து இமாம் வந்து மிம்பர்ல ஏறுறாரோ அட்டண்டன்ஸை க்ளோஸ் பண்ணிடுவார். அப்ப நாம நினைச்சு பார்க்கணும், நாம நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய முன் சன்னிதானத்துல நம்முடைய நன்மையின் பட்டோலைகள் விரிக்கும் பொழுது, எப்ப நான் ஜும்மா தான் இவ்வளவு ஜும்மா தொழுதானே, ஒரு ஜும்மாவுடைய நன்மையை காணுமேன்னு சொல்லி நம்ம எப்ப சொல்லுவோம், அப்ப சொல்லுவோம். மாணவர்கள் என்ன செய்யறாங்க, பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும், 12:55 வந்து உட்காரணும். ஒருவேளை நீங்கள் பாங்கு சொல்லி முடித்து வந்தாலும் என்று சொன்னால் நீங்கள் தொழுகையுடைய நன்மையை மட்டும்தான் அடைவீர்களே தவிர ஜும்மாவினுடைய முழுமையான கூலியை நம்ம அடைய முடியாது. நம்ம வியாபாரத்தை விட்டுட்டு வர்றோம், நம்முடைய குடும்பத்தை விட்டுட்டு வரோம், நம்முடைய தொழில்களை விட்டுட்டு என்ன செய்யறோம், ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் இந்த ஜும்மாவில் வந்து கஷ்டப்பட்டு உட்காரோம். தூக்கம் வந்தாலும் சமாளிச்சுட்டு வந்து உட்காடுறோம். இவ்வளவு கஷ்டம் எதற்காக வேண்டி? நன்மை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி. நாளைக்கு மறுமையில அல்லாஹ் தஆலா நான் ஜும்மா தொழுதிருக்கிறேன் அப்படிங்கிற அட்டண்டன்ஸ் நாளைக்கு மறுமையில அல்லாஹ் எனக்கு காமிக்கணும் என்பதற்காக வேண்டி. ஆனால் நாம் நம்முடைய ஜும்மாவுடைய தொழுகை இல்லைன்னு சொல்லி அங்கே அல்லாஹ் தஆலா சொல்லுவான், ஏன் இல்லை, நீ பாங்கு சொன்னதுக்கு முன்னாடி வந்துட்ட, மிம்பருக்கு ஏறுறதுக்கு பின்னாடி வந்துட்ட. ஆகையினால இனி வரக்கூடிய காலகட்டங்களில ஜும்மாவுடைய நாளையில நம்ம தெளிவா வச்சுக்கணும். எந்த வேலை வந்தாலும் சரி 12:55க்குலாம் நான் பள்ளிவாசலுக்கு போயிடுவேன், எந்த வித காரணம் சொல்லாமல் 12:55க்குலாம் என்ன செஞ்சிடணும், பள்ளிவாசலுக்குள்ள வந்து உட்காந்துடணும். அதனாலதான் வானம் என்ன செஞ்சிடறாங்க, அட்டண்டன்ஸ் புக்கை மூடிடுறாங்க. உரையை கேட்பதற்காக அவங்க வந்து உட்காந்துடுறாங்க. நம்ம வந்து உட்கார்றோமோ இல்லையோ, வானவர்கள் என்ன செஞ்சிடறாங்க, இவர்கள் அல்லாஹ்வை பற்றி புகழ்ந்து பேச போகிறாங்க, மார்க்கத்தை பத்தி சொல்ல போறாங்கன்னு சொல்லி வானவர்கள் இந்த உரையை கேட்பதற்காக வந்து உட்காந்துடுறாங்க. அதனால நாம் என்ன செய்யணும், முன்கூட்டியே வந்துடணும். இன்னும் அதிகப்படியாக இதனுடைய சிறப்பை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் யார் முதல்ல வந்து உட்கார்றாரோ அவர் வந்து ஒரு ஒட்டகத்தை குர்பானி செய்தவர் போலாவார் என்று சொல்றாங்க. யார் ஃபர்ஸ்ட் ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக வேண்டி பள்ளிவாசல் நுழையிறாரோ அவர் ஒரு ஒட்டகத்தை குர்பானி செய்தவர். அதற்கு அடுத்தபடியாக வருகிற ஒரு மாட்டை குர்பானி செய்தவர், அதற்கு அடுத்தபடியாக வர ஒரு ஆட்டை குர்பானி செய்தவர், அதற்கு அடுத்தபடியாக வர ஒரு கோழியை குர்பானி செய்தவர், அதற்கு அடுத்தபடியாக வர ஒரு முட்டையை தர்மம் செய்தவர். நாம எத்தனை முட்டை நம்ம தர்மம் செஞ்சா நமக்கே கணக்கு இல்லாம போகுது. முட்டையை கூட தர்மம் செய்ய முடியாத ஒரு நிலைமையில நாம இருக்கிறோம். ஆகையினால இனி வரக்கூடிய காலகட்டத்துல ஒட்டகத்தை குர்பானி செய்யக்கூடிய நன்மையை நான் அடைய வேண்டும் என்று ஜும்மாவிற்கு முன்பதாக வந்து என்ன செய்யணும், பள்ளிவாசல வந்து அமர வேணும். அப்பேற்பட்ட பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நாம் அனைவருக்கும் தரணும். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ஜும்மாவுடைய நாளை பற்றி சொல்லும் பொழுது இந்த ஜும்மாவுடைய நாளையில ஒரு நேரம் இருக்குது. சரியாக அந்த நேரத்துல ஒரு முஸ்லீம் என்ன செய்யறாரு, தொழுது அல்லாஹ்விடத்தை கையேந்தி விட்டார் என்று சொன்னால் அல்லாஹ் தாலா அந்த பிரார்த்தனையை அங்கீகரிக்காமல் இருப்பதில்லை, அதை கண்டிப்பான முறையில் அங்கீகரிக்கிறான் என்பதாக இந்த ஜும்மாவுடைய தினத்துல ஒரு நாளை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போல இந்த ஜும்மாவுடைய சிறப்பு, இன்னொரு சிறப்பு என்னன்னு சொன்னா, ஐந்து நேர தொழுகையும் ஒரு ஜும்மாவிலிருந்து மறு ஜும்மா வரைக்கும் இருக்கக்கூடிய தொழுகையும், ரமலான் இருந்து அடுத்த ரமலான் வரைக்கும் இருக்கக்கூடியதும், அதாவது ஒரு 5 நேர தொழுகையை ஒரு முஸ்லீம் அடியான் சிறப்பான முறையில சரியான முறையில நிறைவேற்றிட்டாருன்னு சொன்னா அந்த 5 நேர தொழுகையில ஒவ்வொரு நேர தொழுகைக்கும் மறு நேர தொழுகைக்கும் இடையே உண்டான நாம் செய்யக்கூடிய பாவங்களை அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிடறான், மன்னிச்சிடறான். அதே போல ஜும்மாவுடைய நாளையில நாம் சரியான முறையில ஜும்மாவில வந்து உட்காந்து பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி வந்து உட்காந்து ஜும்மாவை சரியான முறையில கேட்டு ஜும்மாவுடைய தொழுகை சரியான முறையில நிறைவு செஞ்சு அதற்கு முன்னாடி நம்ம கலைஞ்சு போறோம்னு சொன்னா அந்த ஜும்மாவிலிருந்து மறு ஜும்மா வரைக்கும் நடைபெறக்கூடிய பெரும் பாவங்களை தவிர மற்ற எல்லா சிறு பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான். அதே போல சரியான முறையில நாம் ரமலானுடைய நாம் மாதத்துல எல்லா நோன்புகளையும் சரியான முறையில நோற்று சரியான முறையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த முறையில அந்த நோன்புகளை நோட்டு வச்சிருந்தோம்னு சொன்னா அந்த ரமலான் முதல் அடுத்து வர ரமலான் வரைக்கும் நாம் செய்யக்கூடிய சிறு பாவங்களுக்கு அது பரிகாரமாக ஆகிவிட்டது என்று இந்த ஜும்மாவுடைய நன்மையை பற்றி இந்த உம்மத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகமாக என்ன செஞ்சிருக்காங்க, சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் நபியுடைய அந்த வார்த்தையை நாம் கண்காணிக்காதவர்களாக, நன்மையெல்லாம் என்னங்க சம்பாதிச்சுக்கலாங்கிற ஒரு பொடும்போக்கு தன்மையில ஜும்மாவுடைய நன்மை இழந்தவர்களாக இந்த இஸ்லாமிய சமுதாயம் இருக்குது. இனி வரக்கூடிய காலகட்டத்துல ஜும்மாவினுடைய முழுமையான நன்மை அடையக்கூடிய மக்களாக உள்ள ரஹ்மான் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள வேண்டும் என்று கேட்டவனாக இந்த ஜும்மாவுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. இந்த ஜும்மாவுடைய சிறப்புகளை பற்றி இந்த ஜும்மாவோட நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இந்த ஜும்மாவை பற்றி ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்குது. என்ன கருத்து வேறுபாடுகள் அப்படின்னு சொன்னா, ஜும்மாவுக்கு முன் சுன்னத்து இருக்குதா அப்படின்னு சொல்லி சில சகோதரர் என்ன செய்யறாங்க, குழப்பத்துல இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலிருந்தே ஜும்மாவுக்கு என்ன இல்லைங்க, முன் சுன்னத்து என்பது கிடையாது. சில சுன்னத் ஜமாத்துல என்ன செய்வாங்க, பயானை முடிச்சவொடனே சுன்னத் தொழுவாதவங்க தொழுது கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுவாங்க. ஆனால் ஜும்மாவிற்கு என்று தனியான முன் சுன்னத்து கிடையவே கிடையாது. மாறாக நீங்கள் பள்ளிவாசலுக்குள்ள நுழைஞ்சிட்டீங்கன்னா தஹியத்துல் மஸ்ஜித் என்று சொல்லப்படக்கூடிய மஸ்ஜிதினுடைய காணிக்கை தொழுகை தொழுவதுதான் சிறந்தது. அதுதான் தொழுகணும். நீங்க எப்ப நீங்க பள்ளிக்கு வந்தாலும் சரி, ஜும்மாக்கு மட்டுமல்ல, நீங்கள் சும்மா நேரத்தில் நீங்க பள்ளிக்கு வரீங்க, இல்ல ஓய்வு எடுக்கிறதுக்காக வேண்டி பள்ளிக்கு வரீங்க, இல்ல புத்தகத்தை படிப்பதற்காக வேண்டி பள்ளிக்கு வரீங்க, இல்ல ஏதேனும் ஒரு மஷூராக்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு வரீங்க அப்படின்னு சொன்னா, நீங்கள் எப்பொழுது பள்ளிவாசலுக்குள் நுழைந்தாலும் என்ன செய்யணும், 2 ரக்காத் தஹியத்துல் மஸ்ஜித் தொழுகாம என்ன செய்யக்கூடாது, பள்ளிவாசல்ல அமரக்கூடாது. அந்த வகையில தான் ஜும்மாவுடைய தொழுகையில ஜும்மாவுடைய உரை நிகழ்ந்து கொண்டிருந்தாலும் இங்க இடம் இல்லாததுனால நம்மளால தொழுக முடியல, இன்ஷா அல்லாஹ் பரக்கத்தா நமக்கு இடம் வந்ததுன்னு சொன்னா நம்ம தொழுவதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகையினால ஜும்மாவுடைய உரை நிகழ்ந்து கொண்டிருந்தாலும் சுருக்கமான முறையில 2 ரக்காத்துகளை தொழுது விட்டு அமர்வது என்பது சிறந்ததாக இருக்குது. ஆனால் ஜும்மாவுடைய தொழுகைக்கு பின்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்காங்க, 4 ரக்காத் தொழுதுக்கிறாங்க, வீட்டுக்கு போய் 2 ரக்காத்துகள் தொழுதுக்கிறாங்க. ஆக இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இது போன்ற கருத்து வேறுபாடுகளை கலைந்து விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தான வாழ்க்கை முறையை நம்ம என்ன செய்யணும், பேணி பின்பற்றணும். அடுத்ததாக ஜும்மாவுடைய நாளையில நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சில வழிமுறைகளை காட்டி தந்திருக்கிறாங்க. நாட்களிலேயே சிறந்தது வெள்ளிக்கிழமையாக இருக்குது. எனவே அதில் என் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்க. யார் மீது? அதிகம் அதிகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்து சொல்லணும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது அல்ல, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத் என்று சொல்லப்படக்கூடிய தொழுகையுடைய அத்தையாத்துல நம்ம ஓதுவோமா இல்லையா, அந்த ஸலவாத்துகளை அதிகம் அதிகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம சொல்லணும். இதை மலக்குமார்கள் என்ன செய்வாங்க சொன்னா அவங்களுக்கு எடுத்து காண்பிப்பார்கள் என்பதால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை வச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க தரீக்காவாதிகள் தர்க்கம் பண்றான், இது பாத்தீங்களா அவங்களுக்கு போய் கிராமத்திற்கு அவங்களுக்கு காமிக்கிறாங்க என்பதாக. மாறாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு ஓதுறது அப்படியே போய் கேட்காது. அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு என்ன சொல்றது ஒரு மகிமை. வானவர்கள் என்ன செய்வாங்க, நாம சொல்லக்கூடிய இந்த செலவாத்தை இன்னாருடைய மகன் இன்னார் என்ன செஞ்சாரு உங்களுக்காக வேண்டி செலவாத்து சொன்னார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கொண்டு போய் என்ன செய்வாங்க, காட்டுவாங்க. அவர்கள் சந்தோஷப்படுவாங்க. நம்முடைய நபி நம்மளை பார்த்து சந்தோஷப்படுவதற்காக வேண்டி நம்ம என்ன செய்யணும், அதிகம் அதிகமாக இந்த ஜும்மாவுடைய நாளையில அதிகம் அதிகமாக செலவாத்து ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். அதே போல 7 நாட்களுக்கு ஒரு முறை தலையையும் மேனியையும் கழுவி குளிப்பது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் கடமை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதிலும் குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நாளையில குளித்து விட்டு வருவது மிகவும் சுன்னத்தான ஒரு வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக இருக்குது. அதே சமயத்துல நகங்களையும் முடிகளையும் இந்த ஜும்மாவுடைய நாளையில களைந்து கொள்வது என்பது சிறப்புக்குரியதாக இருக்குது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போல இந்த ஜும்மாவுடைய நாளையில நாம் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஜும்மாவுடைய நாளை மட்டும் தனியாக வைத்து கொண்டு அந்த நாளில் நோன்பு பிடிக்கிறது. ஜும்மாவுடைய நாளில் தான் இவ்வளவு சிறப்பு இருக்கே, இவ்வளவு நன்மைகள் இருக்கே, ஆகையினால் நாம இந்த ஜும்மாவுடைய நாளில் நாம நோன்பு வச்சா அதிகப்படியான நன்மை கிடைக்கும் என்பதாக சில மக்கள் என்ன செய்வாங்க, அதிக பிரசங்கித்தனமாக அந்த நாள்ல மட்டும் குறிப்பாக நோன்பு வைப்பாங்க. அதே போல ஜும்மாவுடைய அந்த வியாழக்கிழமை விடிஞ்ச வெள்ளிக்கிழமை இரவுகள்ல இரவு முழுவதும் நின்று வணங்கி கொண்டிருப்பாரு சில அறிவிலிகள். அப்போ அவங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த ஜும்மாவுடைய நாளை மட்டும் நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டு அதனுடைய இரவுகளை நீங்க வணங்காதீங்க, வணக்க வழிபாடுகளில் ஈடுபடாதீங்க.
அந்த நாளை மட்டும் பிரத்யேகமாக நீங்கள் தனித்து என்ன செய்யாதீங்க, நோன்பு பிடிக்காதீங்க. ஒருவேளை நீங்கள் வியாழக்கிழமை நோன்பு வைக்கிறீங்க, அடுத்தது வெள்ளிக்கிழமை வருதுன்னு சொன்னா தப்பு கிடையாது. ஒருவேளை வெள்ளிக்கிழமை நீங்க நோன்பு, சனிக்கிழமை நீங்க நோன்பு பிடிக்கிறீங்க, வெள்ளிக்கிழமை வந்தா தப்பு கிடையாது. ஆனால் மாறாக வெள்ளிக்கிழமையை மட்டும் தேர்ந்தெடுத்து அந்த நாளில் மட்டும் தொழுகையும் நோன்பையும் சரியா அந்த நாளை மட்டும் நம்ம எடுத்து பயன்படுத்திக் கொள்வது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்காங்க, தடை செஞ்சிருக்கிறாங்க. அதே போல இந்த ஜும்மாவுடைய நாளையில வியாபாரம் செய்வது, குடுக்கல் வாங்கல் செய்வது, நம்முடைய ஜும்மாவை விட்டு விட்டு வியாபாரம் செய்யக்கூடிய விஷயத்தை என்ன செஞ்சிருக்காங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடை செஞ்சிருக்கிறாங்க. அதே போல ஜும்மாவுடைய நாளையில வந்து உட்காரும் பொழுது கால்களை கட்டிக்கொண்டோ கைகளை கோதிக்கொண்டோ தாடிகளையும் கற்களையும் கொண்டு விளையாடி கொண்டு இருப்பதையோ என்ன செய்யறாங்க, விரும்பத்தகாத செயலாக அறிஞர் பெருமக்கள் சொல்றாங்க. அதனால என்ன செய்யணும், இனி வரக்கூடிய காலகட்டத்தில் ஜும்மாவில் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல மிக முக்கியமாக நாம கேள்விப்படக்கூடியது, அருகில் இருப்பவரை கூட நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, மௌனமாக இருங்கன்னு சொல்லிடக்கூடாது. அதே போல இரண்டு மக்கள் உட்கார்ந்து இருக்கும்போது அவர்களுடைய தலைகளை பிரித்து விட்டு முன்னாடி போய் அமரக்கூடாது. இரண்டு பேரை பிரிச்சுக்கிட்டு அந்த இடத்துல போய் உட்காரக்கூடாது. இது போன்ற சுன்ன ஜும்மாவை முறியடிக்கக்கூடிய, ஜும்மாவுடைய நன்மையை பாழாக்கக்கூடிய சில விஷயங்கள் நம்முடைய சமுதாயத்தில் நம்முடைய மக்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆகையினால ஜும்மாவுடைய சிறப்பை உணர்ந்தவர்களாக, ஜும்மாவுடைய நாளையில எதை எதெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது என்ற விஷயத்தை தெரிந்தவர்களாக இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அல்லாஹு தாலா இந்த ஜும்மாவினுடைய முழுமையான நன்மை அடையக்கூடிய பாக்கியம் பெற்ற மக்களாக, இந்த ஜும்மாவுடைய நாளையில் ஒரு சிறப்புக்குரிய நேரம் இருக்குன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்துல தொழுது அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனையை செய்து அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கக்கூடிய பாக்கியம் பெற்ற மக்களாகவும் அல்லாஹ் தாலா நம்மளை ஆக்கி அருள வேண்டும். நாளைக்கு மறுமை நாளையிலே உயர்வான சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரும் ஆக்கி அருள வேண்டும் என்று கேட்டவனாக இந்த ஜும்மாவுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா.